தேக்கு மரத்தை எந்த மாதிரி கழிக்கணும்?
இப்ப இதை தேக்கு போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு மேடம்?
கழிக்கணும்.
15 வருஷம் இருக்கும்.
கிளைகள் வந்து இங்க பாருங்க, இது ஏறக்குறைய 15 வருஷம் மரம்னு சொல்லியிருக்கீங்க. இதை எப்படி கிளைகள் எடுக்கணும்னு சொன்னா இங்க பாருங்க, இப்படிதான் எடுக்கணும். அதாவது ஒடிக்க கூடாது. இப்ப இதெல்லாம் முதல்ல நீங்க எடுத்திருக்கணும். கிராஸ்ல இங்க பாருங்க, இப்படி
ம். ம்.
ஏன்னா இப்படி வெட்டினா தண்ணி தேங்கிரும். தண்ணி தேங்குறா இது இத்து போயிரும்.
அப்படி கிராஸாக
ம்.
இப்படி வெட்டுனா இதுல தண்ணி தேங்காது பாருங்க. இப்ப இதுல பள்ளம் வந்துருச்சு பாருங்க. இந்த பள்ளத்துல தண்ணி தேங்கும்.
ஆமாம். ஆமாம்.
அப்ப பள்ளம் வரக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது என்பதற்காக இதை காமிக்கிறேன். இதை எப்ப செய்யணும்னு சொன்னா கோடையில மரத்தை நீங்க கழிக்க கூடாது.
ஆ.
இல்லை கோடையில்.
ஒன்னு ஜனவரி மாதம் இந்த மாதத்துல செய்யலாம்.
ஆ.
மே ஜூன் ஜூலைல மரங்களை நீங்க கழிக்க கூடாது.
கழிக்கக்கூடாது.
எது பண்ணாலும் இதை மாதிரி தோல் உரியாம இப்படி கிராஸ்ல வரணும். இதை மாதிரி ஒரு 10 அடி 15 அடி 20 அடி வரைக்கும் மரத்தினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு ஒன்னு மழை காலம் முடிஞ்சு செய்யணும், இல்லாட்டி மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செய்யணும்.